ஹலோ பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், இந்த kulfi செய்கிறதுக்கு குக்கிங்லாம் தெரியணும்னு அவசியமே இல்லை. குக்கிங் தெரியாதவங்க கூட இந்த குல்ஃபியை செய்யலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அரை லிட்டர் மில்க் எடுத்து அதை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்க பாதாம் பிஸ்தாவை எடுத்து இப்போ அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. முந்திரியை வந்து ஊற வச்சு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதை எடுத்து கூடவே இப்போ மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா போட்டு அதை ஹீட் பண்ணிவிட்டு கூடவே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க நல்லா. மறக்காமல் அப்படியே நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி லெவலுக்கு வர வரைக்கும் நல்லா ஹீட் பண்ணுங்க. இப்போ மிக்சி ஜாரில் வெல்லமும் நம்ம ஹீட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதையும் எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துக்கிறதுக்கு அப்புறம் 5 to 8 hours வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கட்டி ஆகுதா அப்படின்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து கிளாஸை கவர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிள். நம்ம kulfi ரெடி. வாங்க சாப்பிடலாம்.